கோவை சொக்கம்புதூர் சுடுகாட்டில் சிவராத்தியை முன்னிட்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சுடுகாட்டில் மாசாணியம்மன் மண் உருவத்தை சிதைத்து அதில் இருந்து மனித எலும்பை வாயில் கவ்வியபடி நள்ளிரவில் ஆக்ரோஷமாக மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சொக்கம்புதூரில் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் மயானத்தில் மயான கொள்ளை நிகழ்ச்சியானது நடத்தப்படுவது வழக்கம். சொக்கம்புத்தூர் மயானத்தில் களிமண்ணால் அமைக்கப்பட்ட மாசாணியம்மன் உருவத்தை வைத்து மேளதாளம் முழங்க நள்ளிரவு பூசைகள் நடத்தப்பட்டது. கையில் அரிவாள், சூலாயுதம் போன்ற ஆயுதங்களுடன் மயான பூசையில் ஈடுபடும் பூசாரி மாசாணியம்மனின் களி மண் உருவத்தை சுற்றி ஆக்ரோஷமாக நடனமாடியபடி பூசை செய்தார். இதைத் தொடர்ந்து மாசாணியம்மனின் இருதயத்தில் இருந்து கைப்பிடி மண்ணை எடுத்து அதில் இருந்து மனித எலும்புகளை எடுத்து வாயில் கடித்தபடி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பூசாரி ஈடுபட பக்தர்கள் ஆரவாரத்துடன் மாயன கொள்ளை நிகழ்ச்சியை நள்ளிரவில் கண்டு பரவசமடைந்தனர். பின்பு மாசாணியம்மனின் உருவத்தின் இருதய பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணை சொக்கம் புதூரில் உள்ள மாசாணியம் ஆனந்த், மதன், பால்ராஜ், கரிகாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இங்க சொக்கம்புதூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பேசுறோம். ஸோ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்துடைய 132வது மகோத்சவ திருவிழா, அதனுடைய மயான பூஜை நிகழ்வுக்கு இங்க வந்திருக்கோம். இது சொக்கம்புதூர் மயானம். ஆக்சுவலா இங்க வந்து மாசாணியம்மன் சிலை செய்து தானியங்களை கொண்டு வந்து சாமிக்கு படைச்சு இங்கிருந்து அங்காள பரமேஸ்வரி சக்தியை அழைச்சு, அதாவது சுடுகாட்டுல அங்காள பரமேஸ்வரியை அழைச்சு இங்கிருந்து ஆலயத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஐதீகம். அந்த இங்கிருந்து புறப்படுற அந்த தெய்வத்தை காலையில அபிஷேகம் செய்து குளிர்விச்சு திருமாங்கல்ய பூஜை செய்து நாளைக்கு மத்தியானம் பூக்குழி இறங்குறது எங்களுடைய வழக்கம். ஸோ இது வந்து ஆக்சுவலா 132வது வருஷமா இது வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பெரியவங்க, எங்க தாத்தா, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே அப்ப இருந்து இதே மாதிரி எல்லா ஈவெண்ட்ஸுமே இதே போல எந்த மாற்றமும் இல்லாம அடி பிறழாம முதல் நாள்ல இருந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நிகழ்வு அதோட தொடர்ச்சியா இப்போ இன்னைக்கு நைட்டு இங்க மயான பூஜை நிகழ்வு நடக்குது. சொக்கம்புதூர், மொத்த சொக்கம்புதூருடைய மக்கள் செய்யறது தான். நாங்க வந்து சொக்கம் குடும்பம். ஆக்சுவலா சொக்கம் குடும்பம் சொக்கம்புதூர்ல மிகப்பெரிய எண்ணிக்கையில இருக்கிற குடும்பம்.
குடும்பம்.
மயான கொள்ளையுடைய விளக்கம் என்னன்னா, ஆக்சுவலா வந்து சிவபெருமானுக்கு பிடிச்ச சித்த பிரம்மைய விளக்குறதுக்காக அவரை வந்து குணப்படுத்துறதுக்காக அங்காள பரமேஸ்வரி அவதாரம் எடுத்ததா சொல்லுவாங்க. இதோட ஆக்சுவலா தாத்பரியம் வந்து தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லப்படுற விழுப்புரம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற மேல்மலையனூர் கோவில்ல முதல் முதலா அங்காள பரமேஸ்வரி ராத்திரி நேரத்துல பேய்களோட பேயாவும் ஆவிகளோட ஆவிகளாவும் வந்து ஆடினதா ஐதீகம். ஸோ அந்த அந்த நிகழ்வை தான் சிவபெருமானுடைய சித்த பிரம்மை தெளிஞ்சதாகவும் ஐதீகம். அதனுடைய தொடர்ச்சியா தான் நாங்க இங்க சொக்கம்புதூர் அங்காள பரமேஸ்வர ஆலயத்துல நாங்க வந்து அர்த்தராத்திரியில மயானத்துல இந்த மயான கொலை நடத்துறோம். இந்த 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 தருணத்துல அங்காள பரமேஸ்வரி இந்த இடத்துல வந்து எல்லாத்து கூடவும் கூட்டத்தோட கூட்டமா எங்களுள்ள ஒவ்வொருத்தரா வந்து ஆடுவாங்க, இங்கிருந்து அவதரிப்பாங்க அப்படிங்கிறது எங்க நம்பிக்கை. ஸோ இங்கிருந்து அழைச்சிட்டு போற அந்த தெய்வத்தை நாங்க கோயில போய் காலையில குளிவிச்சு எங்களுடைய பூக்குழி பிரார்த்தனையை செய்ய போறோம்.
திருக்கல்யாணம்.
காலையில ஆக்சுவலா இங்கிருந்து அதான் சொன்ன மாதிரி இங்கிருந்து அழைச்சிட்டு போற தெய்வத்துக்கு காலையில அபிஷேகம், மகா அபிஷேகம் நடக்கும். ஸோ சாமியை குளிர்விச்சு திருக்கல்யாண பூஜை நடத்தி பூக்குழி இறங்குற அந்த நிகழ்வு நடக்கும். நாளைக்கு நைட்டு ஜடாமணி பூஜைன்னு சொல்லப்படுற ஊர் சுத்தி வர நிகழ்வு நடக்கும். அதுக்கு அடுத்த நாள் இரவு சுவாமியுடைய ஊர்வலம், உற்சவ ஊர்வலம் நடக்கும்.